ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மீனராசி நேயர்களுக்கு பூரட்டாதி நான்காம் பாதம் உத்திரட்டாதி ரேவதி. எப்பொழுதும் கலகலப்பாக பேசி மற்றவர்களை கவரக்கூடிய ஆற்றல் கொண்ட மீனராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு இதுநாள் வரை இரண்டு எட்டில் சஞ்சரித்த ராகு கேது தற்போது ஏற்படும் ராகு கேது பெயர்ச்சியால் திருக்கணிதபடி முப்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை, வாக்கியப்படி எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை ஜென்ம ராசியில் ராகு களத்திரஸ்தானமான ஏழாம் வீட்டில் கேது சஞ்சாரம் செய்ய இருப்பதால் நீங்கள் எதிலும் சற்று பொறுமையோடு செயல்பட வேண்டும். ஒரு ராசியில் அதிக காலம் தங்கும் கிரகமான சனி பகவான் தற்போது விரயஸ்தானமான பனிரெண்டில் அமையப்பெற்று உங்களுக்கு ஏழரை சனியில் விரய சனி நடப்பதும் அவ்வளவு சிறப்பான அமைப்பல்ல. ஜென்ம ராசியில் ராகு சஞ்சாரம் செய்ய இருப்பதால் சில நேரங்களில் உங்கள் நிதானத்தை இழக்க நேரிடும் என்பதால் எதையும் செய்வதென்றாலும் யோசித்து செய்வது நல்லது. உங்களது முன்கோபத்தை குறைத்து கொண்டு எதிலும் பொறுமையோடு செயல்பட்டால்தான் வீண் பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். கணவன் மனைவியிடையே தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய காலம் என்பதால் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. புதிதாக திருமணமான புதுமண தம்பதிகள் கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து செல்வது, உறவினர்களை அனுசரித்து செல்வது, மற்றவரிடம் பேசுகின்ற போது சற்று பொறுமையோடு இருப்பது நல்லது. உடல் ஆரோக்கிய ரீதியாக அலர்ஜி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உணவு ஒவ்வாமை போன்ற பாதிப்புகள் ஏற்படலாம் என்பதால் எதிலும் சற்று எச்சரிக்கையோடு இருப்பது நல்லது. மனைவி பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்திற்கும் முக்கியத்துவம் தர வேண்டும். அதிக முதலீடுகள் கொண்ட செயல்களில் சற்று பொறுமையோடு இருப்பது மிக மிக நல்லது. ஒரு சிலருக்கு பெற்றோர் வழியில் வீண் மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். பொதுவாக எதிர்பாராத மருத்துவ செலவுகளை எதிர்கொள்ள மருத்துவ காப்பீட்டுகளை எடுத்துக்கொள்வது நல்லது. இந்த தருணத்தில் உங்கள் ராசியாதிபதி குரு தனஸ்தானமான இரண்டாம் வீட்டில் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிய சாதகமாக சஞ்சரிப்பது சிறப்பான அமைப்பு என்பதால் மே மாதம் வரை பணவரவுகள் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு, உங்களுடைய அனைத்து தேவைகளும் பூர்த்தியாகக்கூடிய அமைப்பு, குடும்பத்தில் மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு வாய்ப்புகள், வியாபாரத்தில் நல்ல லாபங்களை ஈட்டக்கூடிய ஒரு யோகம், தொழிலில் ஒரு நல்லதொரு வாய்ப்புகள் கிடைத்து அதன் மூலம் ஒரு பொருளாதார அனுகூலங்களை அடையக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். தனிப்பட்ட முறையில் சில நெருக்கடி இருந்தாலும் பொருளாதாரம் நன்றாக இருப்பதால் பல்வேறு அனுகூலங்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடும்.
ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் குரு பகவான் மூன்றில் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தில் பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படலாம் என்பதால் பண விஷயத்தில் சற்று சிக்கனத்தோடு இருப்பது, ஒவ்வொரு காரியத்திலையும் யோசித்து செயல்படுவது, எதிலும் அகலக்கால் வைக்காமல் சிக்கனமாக இருப்பது மிகவும் நல்லது. குறிப்பாக மே மாதத்திற்கு பிறகு பிரதான கிரக சஞ்சாரம் சாதகமற்று இருப்பதால் நீங்கள் சூழலுக்கேற்றவாறு மிகவும் கவனத்தோடு இருந்தால்தான் நிலைமையை சமாளித்து ஒரு சில வளமான பலன்களை நீங்கள் பெற முடியும். உடல் நிலையில் கவனம் செலுத்துவது, உணவு விஷயத்தில் சற்று கட்டுப்பாடுடன் இருப்பது நல்லது. உங்களின் விடாமுயற்சியால் எதையும் எதிர்கொள்வீர்கள். எந்த ஒரு காரியத்திலும் அதிக உழைப்பினை மேற்கொள்ள வேண்டியிருப்பதால் உடல் சோர்வு ஏற்படும். குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளால் மன நிம்மதி குறையும். தூரப்பயணங்கள் உங்களுக்கு அலைச்சலை தந்தாலும் அதனால் பொருளாதார அனுகூலங்கள் உண்டாகும். பணவரவுகள் சாதகமாக இருந்தாலும் எதிர்பாராத வீண் செலவுகள் உண்டாகும் என்பதால் ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்வது நல்லது. கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் உண்டாகக்கூடிய காலம் என்பதால் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உற்றார் உறவினர்களை அனுசரித்து நடப்பது மூலம் எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். சுபகாரிய முயற்சிகளில் தடைகளுக்கு பின்பு நற்பலன் உண்டாகும். அசையும் அசையா சொத்துக்கள் வழியில் வீண் செலவுகள் ஏற்படும். உத்தியோகஸ்தர்களுக்கு எதிலும் திறமையுடன் செயல்பட முடியும் என்றாலும் அதற்கான சன்மானம் குறைவாக இருக்கும். வேலை பளு அதிகரிப்பதால் உடல் அசதி ஏற்படும். எதிர்பார்த்து காத்திருந்த பதவி உயர்வுகள் மே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்குள் கிடைக்கும் என்பதால் வரும் வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்வது நல்லது. உயர் அதிகாரிகளிடம் பேசும்போது பேச்சில் நிதானமாக இருந்தால் நல்ல நிலையை அடைய முடியும். புதிய வேலை தேடுபவர்கள் பிறர் சொல்லும் வார்த்தைகளை நம்பி ஏமாறாமல் கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டால் உயர்வான நிலையை அடைவதற்கான சூழ்நிலை அமையும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதத்திற்குள் ஒரு சில அனுகூலமான பலன்களை அடையும் யோகம் உண்டு. கிடைக்கும் சிறு வாய்ப்புகளையும் தவறவிடாமல் தக்க வைத்துக் கொள்வது நல்லது. போட்டிகள் அதிகமாக இருப்பதால் எதிலும் ஒரு முறைக்கு பலமுறை யோசித்து செயல்படுவது நல்லது. வெளியூர் பயணங்களால் ஒரு சில உதவிகள் கிடைக்கும். புதிய முயற்சிகளை மேற்கொள்ளும் போது சற்று சிந்தித்து செயல்பட்டால் வளமான பலனை அடைய முடியும். கூட்டாளிகளை அனுசரித்து செல்வதும் அவர்களை கலந்தாலோசித்து எந்த முடிவுகளையும் எடுப்பதும் நல்லது. பொருளாதார நிலை ஏற்றிறக்கமாக இருந்தாலும் குரு இரண்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் வரை இருப்பதால் எதிர்பாராத பணவரவுகள் கிடைத்து உங்கள் தேவைகள் பூர்த்தியாவது மட்டும் இல்லாமல் குடும்பத்திற்கு தேவையான நவீன பொருட்களை வாங்குவீர்கள். உங்கள் கடன் பிரச்சனைகளை குறைத்து கொள்ள முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதத்திற்கு பிறகு பண விஷயத்தில் பிறரை நம்பி வாக்குறுதி, முன்ஜாமீன் கொடுப்பது போன்றவற்றில் சற்று கவனத்துடன் செயல்பட்டால் மேன்மைகள் உண்டாகும். கொடுத்த பணத்தை வசூலிக்க இடையூறுகள் ஏற்படும். உங்களுக்குள்ள வம்பு வழக்குகளில் அனுகூலங்கள் கிடைக்கும். முடிந்தவரை மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது நல்லது.
அரசியல்வாதிகளுக்கு உங்கள் முன்கோபத்தை குறைத்து கொண்டு பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. பத்திரிகை நண்பர்களை அனுசரித்து செல்வது உத்தமம். மக்களின் ஆதரவு சிறப்பாக இருப்பதால் எதிலும் உற்சாகமாக செயல்படுவீர்கள். பெரிய மனிதர்கள் ஆதரவு கிடைப்பதால் கௌரவ பதவிகள் உங்களை தேடி வரும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி நற்பெயர் எடுப்பீர்கள். கட்சி பணிகளுக்காக நிறைய செலவு செய்வதால் உங்கள் கையிருப்பு குறையும். தூர பயணங்கள் காரணமாக உடல் அசதி ஏற்படும். விவசாயிகளுக்கு பயிர் விளைச்சல் நன்றாக இருந்து அதற்கான விலையை வரும் நாட்களில் பெறுவீர்கள். உழைப்பிற்கேற்ற லாபத்தை பெற தடங்கல்கள் உண்டாகும். சரியான நேரத்திற்கு வேலையாட்கள் கிடைக்காத சூழ்நிலை ஏற்பட்டாலும் எதையும் தனித்து நின்று சமாளித்து விடுவீர்கள். அரசு வழியில் கிடைக்க வேண்டிய மானிய உதவிகள் மூலம் மனமகிழ்ச்சி ஏற்படும். புதிய பூமி மனை வாங்கும் முயற்சிகளில் சிந்தித்து செயல்படவும். பங்காளிகளிடம் பேச்சை குறைக்கவும். விவசாய நிலத்தில் முதலீடு செய்யும் விஷயத்தில் யோசித்து செயல்படுவது நல்லது. கலைஞர்களுக்கு எதிலும் திறமையுடன் செயல்படுவீர்கள் என்றாலும் போட்டிகள் காரணமாக நல்ல வாய்ப்புகள் கிடைக்க இடையூறுகள் ஏற்படும். ரசிகர்களின் ஆதரவுகள் குறையாமல் இருப்பதால் எதிலும் உற்சாகத்துடன் ஈடுபட முடியும். வெளியூர் மூலம் சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும் என்றாலும் அதனால் அலைச்சல் ஏற்படும். பத்திரிகைகளில் வரும் கிசுகிசுக்களால் மன நிம்மதி குறையும். உடன் இருப்பவர்களை அனுசரித்து நடந்து கொள்வது உத்தமம். பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் உண்டாகி மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தும் என்றாலும் அன்றாட பணிகளில் ஓரளவுக்கு சுறுசுறுப்பாக செயல்பட முடியும். திருமண சுபகாரியங்கள் விரைவில் கைகூடி மனமகிழ்ச்சி ஏற்படும். உடன் இருப்பவர்களே சில இடையூறுகளை ஏற்படுத்துவார்கள் என்பதால் பேச்சில் கவனமாக இருப்பது நல்லது. கணவன் மனைவியிடையே அனுசரித்து செல்வது, பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது உத்தமம். பொருளாதார நிலை தேவைக்கு ஏற்றபடி இருக்கும். ஆடம்பர செலவுகள் சற்று குறைத்து கொள்வது நல்லது. மாணவ மாணவியர்களுக்கு கல்வியில் சிறப்பாக செயல்பட்டு நல்ல மதிப்பெண்களை எடுப்பீர்கள். பெற்றோர் ஆசிரியர்களின் ஆதரவுகள் மகிழ்ச்சியினை அளிக்கும். தேவையற்ற பொழுதுபோக்குகளால் மனம் வேறு பாதைகளுக்கு மாறிச் செல்லும். போட்டித் தேர்வுகளில் சற்று கவனமுடன் செயல்படுவதும் உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வதும் நல்லது. கல்விக்காக பயணங்களை மேற்கொள்ளும் வாய்ப்புகள் ஏற்படும். அதிர்ஷ்டம் அளிப்பவை எண் ஒன்று இரண்டு மூன்று ஒன்பது. கிழமை வியாழன் ஞாயிறு. திசை வடகிழக்கு. கல் புஷ்பராகம். நிறம் மஞ்சள் சிவப்பு. தெய்வம் தட்சிணாமூர்த்தி. பரிகாரம்: மீன ராசியில் பிறந்துள்ள உங்களுக்கு ஜென்ம ராசியில் ராகு, ஏழில் கேது சஞ்சரிப்பதால் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சம்பழத்தில் விளக்கேற்றி கஸ்தூரி மலர்களால் அர்ச்சனை செய்வோம். சிவன் மற்றும் கண்டி என்னும் தேவியையும் பைரவரையும் வணங்கவும். மந்தாரை மலர்களால் ராகுவுக்கு அர்ச்சனை செய்வது, கண்ணில் மை வைப்பது, அம்மனுக்கு குங்கும அபிஷேகம் செய்வது, கருப்பு ஆடைகள், கைக்குட்டை போன்றவற்றை பயன்படுத்துவதும் நல்லது. கேதுவுக்கு பரிகாரமாக விநாயகரை வழிபடுவது, செவ்வள்ளி பூக்களால் கேதுவுக்கு அர்ச்சனை செய்வது, சிவபஞ்சாட்சர சோத்திரம் கூறுவது, வியாழக்கிழமைகளில் விரதம் மேற்கொள்வது, சதுர்த்தி விரதங்கள் இருப்பது, கருப்பு எள் வண்ணமயமான போர்வை போன்றவற்றை ஏழைகளுக்கு தானம் தருவது நல்லது. ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் குரு உங்கள் ராசிக்கு மூன்றில் சஞ்சரிப்பதால் வியாழக்கிழமைகளில் விரதமிருந்து குரு தட்சிணாமூர்த்திக்கு கொண்டை கடலையை மாலையாக கோர்த்து அணிவித்து மஞ்சள் நிற மலர்களால் அலங்கரித்து நெய் தீபமேற்றி வழிபடவும். ஐந்து முக ருத்ராட்சம் அணிவதும் குரு எந்திரம் வைத்து வழிபடுவது நல்லது. அரச மரக்கன்று, காவி, மஞ்சள், சர்க்கரை, மஞ்சள் நிற மலர்கள், ஆடைகள், புத்தகங்கள், நெய், தேன் போன்றவற்றை ஏழை எளியவர்களுக்கு தானம் செய்யவும். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.